WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324.
Vijay Antony film corporation Meera Vijay Antony வழங்கும் ரோமியோ வெற்றி நடை போடுகிறது.
ஈஸி டெக் நிறுவனத்தில் கேமரா பொருத்திடுங்கள். உலகில் எங்கிருந்தும் உங்கள் வீடு மற்றும் அலுவலகத்தை கண்காணித்திடுங்கள், பாதுகாத்திடுங்கள்.
தேர்தலுக்கு முன்னாடியே தேர்தல் முடிவை அறிவிச்ச கிராம மக்கள். Thiruvarur மாவட்டம் முத்துப்பேட்டை அடுத்த தொண்டியக்காடு முனங்காடு மீனவ கிராமத்துல தேர்தலுக்கு முன்னாடியே தேர்தல் முடிவை பகிரங்கமா அறிவிச்சிருக்கிறது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. அந்த கிராமத்துல இந்தியா சுதந்திரம் வாங்கின பிறகு ஒரே ஒரு முறை தான் தார் சாலை போடப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? ஆமா, அதுவும் ஒரு சில மாதங்கள்ல பழுதாகி பல முறை கோரிக்கை மனுக்களை அழிச்சுமே புகார் மனுக்களை கொடுத்துமே பலனளிக்காத நிலையில இரண்டாவது தார் சாலை போட சொல்லியும் சுத்தமான குடிநீர் கேட்டும் போராடும் ஒரு அத்திப்பட்டி மாதிரியான அதிகாரிகளால கண்டுகொள்ளப்படாத ஒரு குக்கிராமம் தான் அது. கடந்த 2007ஆம் ஆண்டு கடும் போராட்டத்திற்கு பிறகு முதல் தார் சாலை அந்த கிராமத்துல பெயரளவுக்கு போடப்பட்டிருக்கு. சில மாதங்கள்லயே அந்த தார் சாலையும் முற்றிலுமா சேதமடைஞ்ச நிலையில அப்போதிலிருந்து சேதமடைந்த சாலையை சீரமைக்க கோரியும் முறையான குடிநீர் கேட்டும் பல போராட்டங்களையும் புகார்களையும் அரசின் பக்கம் வச்சிருக்காங்க அந்த கிராம மக்கள். கடைக்கோடி கிராமங்கள்ல ஒன்னான இந்த கிராமத்தை அதிகாரிகள் யாருமே கண்டுகொள்றதில்லைங்கிறது அங்கிருக்க மக்களுடைய ஆதங்கமா இருக்கு. கடந்த 2018ஆம் ஆண்டு கஜா புயலால சூறையாடப்பட்ட கிராமங்கள்ல ஒன்னான இந்த குக்கிராமத்துல கஜா புயலுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து சாலை புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டதா அரசு தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை அப்படின்னு அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. 4 நாட்களுக்கு ஒரு முறை குடிநீர் சமவாரியா பிரிச்சு கொடுக்கப்படுறதாவும் அரசு தரப்புல தெரிவிக்கப்பட்டாலுமே இதுவரை 15 நாட்களுக்கு ஒரு முறை மட்டுமே அந்த ஊருக்கு பெயரளவுல குடிநீர் வழங்கப்பட்டு வருது. அத பிளாஸ்டிக் குடத்திலையும் கேன்கள்லையும் சேகரிச்சு வச்சு குடிச்சிட்டு வராங்க. கடற்கரை கிராமம் அப்படிங்கறதால நிலத்தடி நீரை எந்த பயன்பாட்டிற்கும் பயன்படுத்த முடியாத நிலை இருக்கு. இது உவர் நீர் பகுதி அப்படின்னு அரசுடைய பதிவேட்ல கூட இருக்குது. இந்த ஊருக்கு தான் தற்போதைய முதலமைச்சரால 10 கோடி ரூபாய் நிதியில ஒரு தரையிறங்குதளம் துறைமுகம் அமைக்க நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு மீனவ கிராமங்கிறதால இங்க தோராயமா ஒரு நாளுக்கு 1000 முதல் 5000 மீனவ குடும்பங்கள் இந்த சாலையை பயன்படுத்திட்டு வராங்க. துறைமுகத்துல இருந்து மீன் முதலான பொருட்களை எடுத்துட்டு வர இதுவே முதன்மை சாலை. வேற சாலைகள் கிடையாது. இந்த சாலையுடைய நிலைதான் இப்படி அரசியல் நிலை போல மிகவும் கேவலமா இருக்கு. குடிக்க நீர் கிடையாது, பயணிக்க சாலை கிடையாது. கோடையிலும் உப்பு காற்றும் மணலும் அள்ளி தூற்றும் ஊரின் அடையாளமான அலையாத்தி மரங்கள் அடியோடு அழிக்கப்பட்டு விட்டது. முறையான துறைமுகம் கிடையாது. மக்களுக்கு பிரதிநிதிகளும் தற்பொழுது அரசு அதிகாரிகள் பக்கம் தலை சாய்த்து விட்டபடியால் அவர்கள் கேட்டு வாங்கி கொடுக்க வேண்டிய அடிப்படை உரிமைகளை தற்போது மக்கள் கேட்டு போராட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் விரக்தியடைந்த அந்த கிராம மக்கள் பல்வேறு கோரிக்கை மனுக்கள், போராட்டங்கள் இவை எதுவும் பயனளிக்காத நிலையில் போடு ரோட்ட அப்புறம் கேளு ஓட்ட என்று வேட்பாளர்களை பார்த்து கேள்வி கேட்டு நாளை நடக்கவிருக்கும் மக்களவை தேர்தலை புறக்கணிக்க தீர்மானித்து தேர்தல் முடிவை முன்பே அச்சிட்டு பதாகைகளில் ஊரின் முன்புறம் வைத்துவிட்டனர். இதில் எந்த ஒரு தனிநபர் தலையீடும் இல்லாமல் மொத்த கிராமமும் முடிவு செய்து உள்ளது. இத்தனை வருடங்களாக கொடுக்கப்பட்ட மனுக்களையும் போராட்டங்களையும் கண்டுகொள்ளாத வட்டாட்சியருக்கு இந்த தகவல் தெரிய வரவே உடனடியாக மாவட்ட காவல் உயர் அதிகாரிகளுடன் பெரிய காவல்துறை படையுடன் நேரடியாக கிராமத்திற்கு வந்து ஓட்டு போடலைனா நடக்கிறதே வேற, ஊரை சின்ன பின்னமாக்கி விடுவேன் எனவும் எல்லார் மேலையும் கேஸ் போட்டு உள்ளே தள்ளி விடுவோம் எனவும் லிஸ்ட் ரெடியாதான் வச்சிருக்கோம் எனவும் பகிரங்கமாக மிரட்டிவிட்டு கிராம மக்கள் ரோடு கேட்டு வைத்த பதாகைகளை கிராம நிர்வாக அலுவலரின் உதவியாளரை கொண்டு அகற்றிவிட்டு சென்றுள்ளார். குடிக்க தண்ணீரும் போய் வர நல்ல சாலையும் கேட்டு போராடும் அந்த கிராமத்திற்கு அடிப்படை வசதிகளை கூட செய்து கொடுக்க முடியாத இந்த அரசு அவர்களது நியாயமான போராட்டத்தை மட்டும் நசுக்குவது மீனவ கிராம பகுதி மக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதில் வேடிக்கை என்னவென்றால் இந்த நாள் வரை ஒரு வேட்பாளரையும் கிராமத்திற்குள் அனுமதிக்கவில்லை. இந்த ரோசக்கார மீனவ மக்கள், கிராம மக்கள், பக்கத்து ஊர் மீனவர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், பெண்கள் என ஜாதி மத வயது பாகுபாடு இன்றி நடக்கவிருக்கும் மக்களவை தேர்தலை புறக்கணிப்பது அவர்களின் உரிமைக்கான ஜனநாயக கடமை போராட்டமாக எண்ணுகிறார்கள். இப்படியான அடிப்படை உரிமைகளை இழந்துவிட்டு அதிகாரிகளின் மிரட்டல்களை சகித்துக் கொண்டு ஒரு மக்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை என்பதே இப்பகுதி கிராம மக்களின் முடிவாக உள்ளது. ஒருவேளை அரசு தங்களின் மீது பொய்யான வழக்குகளை பதிவு செய்தால் கிராம மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சட்ட போராட்டத்தை நடத்தவும் தயாராக உள்ளதாக தெரிவிக்கிறார்கள். எங்களின் அடிப்படை உரிமையில் ஓரவஞ்சனை காட்டுவது கடைக்கோடி கிராமம் என்பதாலா, அல்லது மீனவ மக்கள் என்பதாலா, அல்லது மீனவ கிராமம்தானே எப்படியும் இலங்கை கடற்படைக்கு இரையாவார்கள் என்பதாலா என்று அதிகார வர்க்கத்தின் குருட்டு செவிலுக்கு கேட்கும்படி இந்த தேர்தலை புறக்கணித்துள்ளதாக கூறுகின்றார்கள்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324.
Vijay Antony film corporation Meera Vijay Antony வழங்கும் ரோமியோ வெற்றி நடை போடுகிறது.
ஈஸி டெக் நிறுவனத்தில் கேமரா பொருத்திடுங்கள். உலகில் எங்கிருந்தும் உங்கள் வீடு மற்றும் அலுவலகத்தை கண்காணித்திடுங்கள், பாதுகாத்திடுங்கள்.